எதிர்வரும் செப்டம்பர் ஐநா பொதுசபை கூட்டத்திற்கு முன்பு பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதற்கான பிரதமரின் முடிவை வரவேற்பதாக பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் தெரிவித்துள்ளார். இது குறித்து மேலும் அவர் தெரிவிக்கையில், நான் அரசியலில் தீவிரமாக இருந்த காலம் முதல் பாலஸ்தீன தேசத்தை ஆதரித்து வருகிறேன். இது குறித்து நான் ஒரு தசாப்தத்திற்கு மேலாக பதிவு செய்து வருகிறேன். ஸ்டாட்ஃபோர்ட் மற்றும் போவின் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் வெளியுறவு குழுவில் எனது பங்கிலும் கடந்த ஒரு வருடமாக பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்க கோரி தொடர்ந்து எனது குரலை பயன்படுத்தி வருகிறேன். இது நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட மற்றும் ஆழமான அர்த்தமுள்ள நடவடிக்கையாகும். இது இஸ்ரேலியர்களுடன் சேர்ந்து பாலஸ்தீனியர்களின் சுயநிர்ணய உரிமையை உறுதிப்படுத்துகிறது. மேலும் இரு நாடுகள் தீர்வுக்கான பிரிட்டனின் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது. இஸ்ரேலிய அரசாங்கத்தின் முற்றுகையால் காசா எல்லையில் ஆயிரக்கணக்கான டன் உதவிகள் நிற்கும் அதே வழியில் பாலஸ்தீனியர்கள் பட்டினியால் வாடுகின்றனர். காசாவிற்கு உயிர் காக்கும் உதவிகளை வழங்க இங்கிலாந்து தயாராக உள்ளது. இங்கிலாந்திலிருந்து அரை மில்லியன் பவுண்டுகள் மதிப்புள்ள முக்கிய உயிர் காக்கும் பொருட்கள் ஏற்கனவே காசாவிற்கு விமானம் மூலம் அனுப்பப்பட்டுள்ளதாக அரசாங்கம் உறுதிப்படுத்தியுள்ளது. மேற்கு கரையில் போர் நிறுத்தம், பயண கைதிகள் திருப்புதல் மற்றும் அனைத்து ராணுவ நடவடிக்கைகளையும் முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பணியை இங்கிலாந்து அரசாங்கம் அவசரமாக தொடர வேண்டும். இது ஒரு முக்கியமான படியாகும். ஆனால் கொடூரமான மற்றும் சகிக்க முடியாத வன்முறை சுழற்சியை முடிவுக்கு கொண்டு வருவதிலிருந்து நாம் இன்னும் வெகு தொலைவில் இருக்கின்றோம். பலஸ்தீன மற்றும் இஸ்ரேலிய மக்கள் இருவருக்கும் ஒரு நியாயமான மற்றும் நீடித்த அமைதியை அடைவதற்கு மேலும் விரைவான நடவடிக்கைகளுக்கு அழுத்தம் கொடுக்க என்னால் முடிந்த அனைத்தையும் தொடர்ந்து செய்வேன் என்றும் குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.